இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். பாடல்: மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதமே அப்படின்னு பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: அழகிய யானை பொம்மை ஒன்று மரத்தால் செய்யப்பட்டிருக்கிறது. அதை காணும்போது உண்மையான யானை போலவே தெரிகிறது. அது மரத்தால் செய்யப்பட்ட யானை உருவம் என்பது மறைந்து போகிறது. இதுதான் மரத்தை மாமது யானை மறைத்த விதம். அதே யானை பொம்மையை சிறிது நேரம் மறந்து அப்பொம்மை செய்யப்பட்ட மரம், அதன் தன்மை, அழகு போன்றவற்றை சிந்தித்தோமானால் யானை உருவம் மறைந்து மரம்தான் நம் கண்ணுக்கு தெரிகிறது. இதுதான் மரத்தில் மாமத யானை மறைந்த விதம். இதை போலவே பரம்பொருளாகிய இறைவன் விண், மண், நீர், நெருப்பு, காற்று என்னும் ஐந்து பூதங்களால் மறைக்கப்பட்டு இருக்கின்றான். ஆனால் இந்த ஐந்து பூதங்களும் இறைவனோடுதான் கலந்திருக்கின்றன. உலக ஆசைகள் இறைவனை மறக்கச் செய்கின்றன. அந்த ஆசைகளிலிருந்து விடுபட்டால் இறைவனை நாம் தெளிவாக உணரலாம். சாதாரண யானை பொம்மையை வைத்து மிகப்பெரிய இறைத்தன்மையை திருமூலர் மிகவும் எளிமையாக விளக்கியிருக்கிறார் இப்பாடலில். இப்பாடலின் முதல் இரண்டு வரிகளில் மரமானது மனிதனாகவும் யானையானது அம்மனிதனை ஆட்டிவிக்கும் ஆசையாகவும் உருவகப்படுத்தியுள்ளார். அடுத்த இரண்டு வரிகளில் மரம், அடுத்த இரண்டு வரிகளில் பரம், மன்னிக்கவும், இரண்டு வரிகளில் பரம் எங்கும் நிறைந்திருக்கும் தன்மை என்பது இறைவனாகவும் அவனுள் அடங்கும் பொருள்களாக ஐம்பெரும் பூதங்களும் சொல்லப்பட்டுள்ளன. ஒவ்வொரு மனிதனிடமும் தோன்றும் ஆசைகளும் சிறிதாயிருப்பதில்லை. அந்த ஆசைகள் மிக பெரியவனாகவே இருக்கின்றன. எனவே மனித ஆசைகளை உருவத்தில் பெரியதான யானைக்கு உருவகப்படுத்தி திருமூலர் பாடிய திறம் வியந்து போற்றுவதற்குரியதாகும். இந்த ஆசைகள்தான் மனித மனத்தை இருள் போல் மூடி இறைவனை அடைய விடாமல் தடுத்து விடுகின்றன. இந்த ஆசைகளை விட்டால் இறைவனை எளிதில் நாம் காணலாம். இப்பாடலில் கடலினும் ஆழமான பொருள் பொதிந்த பாடலாகும் இந்த பாடல்.
இந்த பாடலில் திருமூலர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலக ஆசைகளெல்லாம் விட்டுட்டு இறைவனை நோக்கி போனோம்னா இறைவனை வந்து அடையலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த திருமூலர் சித்தரை பாடலில் வந்து சொல்கிறாரு. நாளைய பதிவில் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.